ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இது வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வந்து வீட்டில் இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாக்ஸ் எல்லாமே மாற்றி வச்சோம்ல, ஒரு பிளேஸில் ஒரு ஷாப் மாதிரி ரெண்டலுக்கு எடுத்துகிட்டு அங்கே வந்து ஸ்டாக்ஸ் எல்லாமே அங்கே மாற்றி வச்சுருக்கோம். அங்கேருந்து தான் வந்து டிஸ்பேச்சிங் பண்ணுற மாதிரி. அது வந்து வாக்கின் ஸ்டோர் கிடையாது, ஆன்லைனில் இது வரைக்கும் எப்படி பண்ணிகிட்ருக்கோமோ அதே போல் அங்கேருந்து சேம் ஆன்லைன் டிஸ்பேட்ச் தான். பட் வீட்டுக்குள்ளே வந்து யாராவது கெஸ்ட் வந்தால் கூட உட்கார வைக்கிறதுக்கு இடம் இல்லை, அந்தளவுக்கு வந்து ரொம்ப அடப்பாக ஸ்டாக் போட்டு வச்சுருந்தோமா. ஸோ இப்போ வந்து ஷிஃப்ட் பண்ணதுக்கப்புறமா வீடு வந்து கொஞ்சம் கிளியர் ஆகிடுச்சு. இது அன்னைக்கு நம்ம வந்து அங்கே பூஜை போட்டிருந்த வீடியோ. தென் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா பூஜையை முடிச்சுட்டு அங்கேருந்து போயிட்டு பால் குடம் எடுக்கிறதுக்காக வந்து போயிருந்தேன். அது எல்லாமே வந்து இன்க்ளூடடாக இந்த vlogல வந்து வரும். இந்த ஷாப்புமே வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு 2 நாளில் பார்த்துட்டு ஓகே இங்கே வந்து பண்ணலாம், நம்ம வீட்டு பக்கத்தில் இருந்தால் கன்வீனியண்ட்டாக இருக்கும் அப்படின்னு. ஏன்னா ஸ்கூல்லேருந்து பாப்பாவையும் கூட்டிகிட்டு வரணும், தென் அப்பப்போ நான் வீட்டுக்கும் போயிட்டு வர மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக வீட்டு பக்கத்துலேயே வந்து பார்க்கணும் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஜஸ்ட்டு 2 நாள் தான் அதுவுமே வந்து கிடச்சிருச்சு. இது நம்ம வந்து ஒரு சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து வேறு ஒரு பர்சனல் நீடுக்காக வந்து மாற்றுறதுக்காக பிளான் பண்ணது. எதிர்பார்க்காம சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் வந்து கிடச்சிது, அதுவும் பக்கத்துலேயே வந்து கிடச்சிது. எல்லாமே முருகன் அருளால் தான். எந்த ஒரு நல்ல விஷயம் அமைஞ்சாலும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே வந்து பிளான் பண்ணி அது வந்து கொண்டு போய் அந்த பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணி நடக்கிறதுங்கிறது வந்து ரொம்பவே சாத்தியமில்லாத விஷயம். எனக்கு எது நடந்தாலும் திடீர் திடீர்னு கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ரொம்ப ஒரு ஷார்ட் டைம் பீரியடில் தான் வந்து நடக்கிற மாதிரி இருக்குது. எனிவே எல்லாமே வந்து கடவுள் கொடுத்தது, எதுவுமே வந்து நம்ம கையில் இல்லை இல்லையா? நம்ம லைஃப்பில் நடக்கிறது எல்லாமே அவங்க நடத்தி வைக்கிறது தான். அப்படி வந்து பார்க்கும்போது முருகர் எதாக இருந்தாலும் கண்டிப்பாக அதை நம்மளோட நல்லதுக்கு தான் செய்வார் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்குவேன். அப்படி தான் வந்து மூவ் ஆன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அண்டு இந்த வீடியோவில் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வர்ற திங்கக்கிழமை, அதாவது ஜூன் மாதம் 9ஆம் தேதி வைகாசி விசாகம் தினமானது வந்து வருது. வைகாசி மாதத்தில் வர விசாக நட்சத்திரத்தில் தான் நம்ம முருகப்பெருமான் வந்து அவதரித்தார். அதனால வந்து அன்றைய தினம் நம்ம முருகப்பெருமான் அவதரித்த தினம், அதாவது அவருடைய பிறந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். அன்னைக்கு வந்து நம்ம முருகப்பெருமானை வழிபட்டு வர சகல சௌபாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள் அன்னைக்கு. இந்த வீடியோ காலையில் 10 மணிக்கு போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு வந்து சரியில்லாமல் இருக்குது. ஸோ அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வருவேன். அது மாதிரி வந்து லேபுக்கு போயிட்டு வரும்போது எனக்கு பார்த்திங்கன்னா பஸ்ஸில் வரும்போது என்னோடய பர்ஸ் வந்து யாரோ எடுத்துட்டாங்க. ஜஸ்ட்டு பஸ் ஏறுற அந்த செகண்டில் யாரோ எடுத்துட்டாங்க. எனக்கு அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. தென் அடுத்த நாள் அதில் தான் முக்கியமான ப்ரூஃப் எல்லாம் இருந்தது. ப்ரூஃப் எல்லாமே மிஸ் பண்ணிட்டேன். அண்ட் அதே மாதிரி ஏடிஎம் கார்டுலேருந்து டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு எல்லாமே அதுக்குள்ளே இருந்தது. ஸோ அதெல்லாத்துக்கும் பேங்க்குக்கு போய் ஃபர்தராக அது ஒர்க் இருக்கும்ல, கார்டு மிஸ் ஆகிடுச்சுன்னா அதெல்லாம் பார்க்குறதுக்காக வந்து போயிட்டேன். அதனால தான் இந்த வீடியோ வந்து கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. அதுக்காக என்னை மன்னிக்கணும். அதுக்காக தான் இந்த ரீசனுமே சொல்கிறேன். அண்ட் முருகனுக்குன்னு வந்து சொல்ல போனால் அந்த 48 நாள் விரதம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதை பற்றி கேட்குறீங்க. சஷ்டிக்காக இருப்போம். இப்போ நான் கூட வந்து பார்த்தீங்கன்னா சஷ்டி டைமில் 48 நாளைக்கு விரதம் இருப்பேன். அசைவ உணவு அது எல்லாமே வந்து தவிர்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அசைவ உணவு வந்து 48 நாள் தவிர்த்துட்டு அந்த சஷ்டி வரைக்கும் இருப்போம். அப்படி இல்லைன்னா தைப்பூசம் வருது இல்லையா, தைப்பூச டைமில் வந்து 48 நாள் விரதம் இருப்போம். அது வந்து நாங்கள் ஃபேமிலியாகவே வந்து இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி டைம் வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கு விரதம் இருப்பாங்க 48 நாள். இப்போ வந்து முருகரை எல்லாருமே வந்து அதிகமாக கும்பிடுறதுனால எல்லாருமே லைக் இப்போ முருகரை வந்து எல்லாருமே கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. அப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு 48 நாள் விரதம் அது மாதிரிலாம் வந்து கொண்டு வரீங்க. முருகப்பெருமானுக்காக நம்ம இருக்கிறது வந்து எப்போ வேணா இருக்கலாம், அது தப்பு கிடையாது. ஸோ வைகாசி விசாகத்துக்கு கூட 48 நாள் விரதத்தை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் கூட நீங்கள் விசாகத்துல இருந்து கூட 48 நாள் இருக்கலாம். அதில் வந்து எந்த தவறுமே கிடையாது. இப்போ வைகாசி விசாகம் வந்து என்னைக்கு வருதுன்னு சொல்லியாச்சு இல்லையா, திங்கக்கிழமை ஜூன் 9ஆம் தேதி நமக்கு வைகாசி விசாகம் நட்சத்திரமானது இருக்குது. அன்றைய தினம் நம்ம வந்து முருகப்பெருமானை வழிபட போகிறோம். முதல் விஷயம் இப்போ எப்படி வழிபாடு பண்ணலாங்கிறத பற்றி சொல்லிடுறேன். எப்போதும் போல் காலையில் பூஜை நேரத்தில் நல்ல நாளில் வந்து காலையில் நேரமாக எழும்புறது வந்து ரொம்ப நல்லது. ஸோ காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சுக்கோங்க. முன்னாடியே வந்து வீடு சுத்தம் பண்ணுறது, பூஜை படங்கள், பூஜை ரூம் சுத்தம் பண்ணுறது எல்லா வேலையுமே முடிச்சிருங்க. அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா காலையில் நேரமாக எழுந்திரிச்சு 6, 6:30க்கு எல்லாமே வந்து சுவாமி கும்பிட்டு ஏதாவது உங்கள் கையில் கிடைக்கிறது சிம்பிளாக வாழைப்பழம், கற்கண்டு. சுவாமிக்கு வந்து பேரிச்சப்பழம் ரொம்ப பிடிக்கும். பேரிச்சப்பழத்தில் தேன் கூட கலந்து வைக்கலாம், வாழைப்பழத்தில் தேன் கலந்து வைக்கலாம். சுவாமிக்கு வந்து இதெல்லாம் கற்கண்டு இதெல்லாமே பிடிச்சமான நைவேத்தியம் சுவாமிக்கு வச்சுட்டு நீங்கள் அவர் முன்னாடி உட்காந்து சஷ்டி கவசமோ வேல்மாறலோ உங்களுக்கு எது படிக்கணும்னு தோணுதோ அதை வந்து நைவேத்தியம் பண்ணிட்டு சுவாமி முன்னாடி உட்காந்து அன்னைக்கு காலையில் வேண்டிக்கோங்க. காலையில் 6லேருந்து 6:30க்குள்ளே பூஜை பண்ணிட்டு அந்த விரதத்தை துவங்குறது ரொம்ப நல்லது. சுவாமி கிட்ட வந்து சொல்லிக்கோங்க, நீங்கள் எந்த வேண்டுதல் வந்து வைக்க போறீங்க, நீங்கள் எதுக்காக வேண்டுறீங்க, உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்குது அதை வந்து சுவாமி கிட்ட சொல்லுங்க. குழந்தை வேணுமா, இல்லை வந்து கல்யாணம் நடக்கணுமா, இல்லை வந்து வீட்டில் எதுவும் பிரச்சனையா, 2 பேர் பிரிஞ்சிருக்கோம் ஒன்று சேரணும், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சுவாமி கிட்ட உட்காந்து மனசு விட்டு பேசுங்க. ரெண்டே ரெண்டு சொட்டு கண்ணீர், ஆனால் அந்த கண்ணீரில் உண்மை இருக்கணும். அது நிஜமாவே உங்களுக்கு வலி இருக்குது, நம்மளுக்கு வந்து மனசில் வலி இருக்குது அப்படின்னா நம்மள அறியாமலே அந்த கண்ணீர் வரும், நமக்கு கண்ணுலேருந்து வரும். அந்த மாதிரி உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கோ என்ன கவலை இருக்கோ அதை ரெண்டே ரெண்டு சொட்டு கண்ணீர் மூலமாக நீங்கள் முருகப்பெருமானுக்கு அதை ஒரு தகவலாக சொல்லுங்கள். அவர் வந்து நிச்சயம் வந்து மனசு உருகி போயிடுவார். நம்ம அழுது கேட்டோம் அப்படின்னா, நியாயமான ஒரு விஷயத்தை நம்ம கேட்குறோம், மற்றவங்களை துன்புறுத்தாமல் ஒரு விஷயத்தை நம்ம கேட்குறோம் அப்படின்ற பட்சத்தில் முருகப்பெருமான் நிச்சயம் நமக்கு வந்து உதவி பண்ணுவார். அதனால் குழந்தை வேணும் அப்படின்னா, சுவாமி எனக்கு வந்து குழந்தை பிறக்கணும், அடுத்த விசாகத்துக்குள்ளே நீயே எனக்கு குழந்தையா வந்து பிறக்கணும்ப்பா அப்படின்னு வேண்டிக்கோங்க. திருமணம் நடக்கணும் அப்படின்னா எனக்கு திருமணம் நடக்கணும்ப்பா, நல்ல வாழ்க்கை துணை அமையணும் அப்படின்னு வந்து வேண்டிக்கோங்க. இது மாதிரி வந்து சுவாமிக்கு நீங்கள் வேண்டுதலாக வந்து காணிக்கையை என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் பண்ணுறேன்னு வேண்டிக்கோங்க. யாராவது முடியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு வேண்டிக்கோங்க. ஆனால் அதை செஞ்சிடணும் கண்டிப்பாக. நீங்கள் ஒன்று நான் இதை பண்ணுறேன்ப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை வந்து செஞ்சிடணும் கண்டிப்பாக. ஸோ இந்த மாதிரியான வேண்டுதலெல்லாம் வச்சா நம்மளுடைய கோரிக்கை வந்து சீக்கிரம் நிறைவேறும். அது போக நமக்கு புண்ணியமும் வந்து சேரும். அதனால் முடியாதவங்களுக்கு நம்ம உதவி பண்ணுறது ரொம்ப நல்லது. அதை மாதிரி வந்து காலையில் வேண்டிக்கோங்க. விரதம் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எப்படி வேணால் இருக்கலாம். வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருக்கலாம். நான் தண்ணி கூட குடிக்க மாட்டேன் காலையிலேருந்து 6 மணி வரைக்கும். இப்போ மெடிசன் எடுக்கிறதுனால தண்ணி வந்து குடிப்பேன். ஸோ தண்ணி கூட குடிக்காமல் வந்து விரதமாக இருக்கலாம். ஆனால் இது வெயில் டைம், அப்படி இருக்கணுங்கிறது அவசியம் இல்லை. தண்ணி குடிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி வந்து நிறைய குடிச்சிட்டு தண்ணி மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருக்கலாம். இல்லைனா பால் பழ விரதம் இருக்கலாம். பால் பழங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காலையில் சுவாமி கும்பிட்டு முடிக்கிறோம்ல, அப்போ வந்து பால் பழம் எடுத்துக்கலாம். இல்லைனா காலையில் சுத்தமாகவே எதுவும் எடுத்துக்காமல் வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு மதியம் 12:30 மணி 1:30 மணி பக்கம் வந்து பார்த்திங்கன்னா 2 வாழைப்பழம் காலையில் சுவாமிக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணுறோம்ல, அந்த 2 வாழைப்பழமும் 1 டம்ளர் பால் அதை மதியம் எடுத்துக்கலாம். அது போக சாயந்தரம் போல் 6 மணிக்கு மேலே சுவாமிக்கு நம்ம வந்து நீங்கள் என்ன நைவேத்தியம் வேணாலும் வைக்கலாம். சக்கரை பொங்கல், தயிர் சாதம், புளியோதரை, கற்கண்டு பொங்கல், எது வேணாலும் வைக்கலாம் நீங்கள் சுவாமிக்கு. அதை வச்சு நைவேத்தியம் பண்ணிவிட்டு நீங்கள் அதை சாப்பிட்டுட்டு தான் அன்றைய நாள் விரதத்தை வந்து முடிக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா விரதம் இருக்கிறது அவங்கவுங்களுடைய உடல்நிலை பொறுத்தது. உங்களுக்கு வந்து எது பண்ணால் வந்து கரெக்டாக இருக்கும், உங்களுடைய ஹெல்த்துக்கு எது சரியாக இருக்குங்கிறது முற்றிலும் உங்களுடைய ஆப்ஷன். நம்மளுடைய வேண்டுதல் எப்படியாப்பட்டதோ அப்பேற்பட்ட விரத முறையை நாமளே தேர்ந்தெடுப்போம். நமக்கு வந்து ரொம்ப சீக்கிரத்தில் நடக்கணும், ஒரு பெரிய விஷயம், கடுமையான விஷயம் அது நடக்கணும் முருகா அப்படின்னா நம்மள அறியாமல் நாமளே வந்து கடுமையாக தான் விரதமாக இருப்போம். அதனால் உங்களுடைய வேண்டுதல் எப்படியோ உங்களுடைய விரத முறையும் அப்படியே இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ஆனால் இந்த வருஷம் நீங்கள் வேண்டி முருகப்பெருமான் கிட்ட ஒரு விஷயத்த வந்து வைக்கிறீங்க கோரிக்கை அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த வருஷத்துக்குள்ளே அது நடக்கும். அண்ட் நானுமே கோயிலில் பால் குடம் எடுக்க போகும்போது 2 வருஷத்துக்கு முன்னாடி பால் குடம், 2 இல்லை 3 வருஷத்துக்கு முன்னாடி பால் குடம் எடுக்கிறவங்கள வந்து பார்த்து போகும்போது நான் அப்போ ஜஸ்ட் மனசில் நினச்சேன். எனக்கு அப்போல்லாம் வந்து போஸ்ட்மார்ட்டம் டிப்ரெஷன், பாப்பா பிறந்ததுக்கு அப்புறமா வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு ஆள் வீட்லேயே இருக்கும்போது அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு டிப்ரெஷன். அப்போ வந்து வேண்டியிருந்தேன், ஜஸ்ட் நமக்கு வேலை கிடைச்சா நாமளும் பால் குடம் எடுக்கலாம் அப்படின்னு. பட் எனக்கு முருகப்பெருமான் வீட்டிலேருந்தே பார்க்குற மாதிரியான ஒரு வேலையை வந்து அருள் இருக்காரு அப்படின்னும் போது அது அவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயம். அன்றைக்குமே வந்து கோயிலுக்கு போய் நான் பால் குடம் எடுத்தேன். உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து சுவாமி கிட்ட உட்காந்து மனசை விட்டு அழுங்க. ஆனால் அதோடு நிற்கக்கூடாது. அதுக்கானதை நாம் முயற்சி எடுக்கணும். நம்ம வந்து முயற்சி பண்ணோம் அப்படின்னா கடவுள் நமக்கு பக்கத்துணையாக இருப்பார், உறுதுணையாக இருப்பார். நம்ம முயற்சி செய்ய செய்ய நமக்கு வாய்ப்புகளை உருவாக்கி தருவார். சுவாமி மட்டுமே கும்பிட்டுட்டு இருக்கக்கூடாது. சுவாமி கும்பிட்டுட்டு நீங்கள் அதுக்கான முயற்சியும் பண்ணணும். நமக்கு கிடைக்கிற வாய்ப்பை எதையுமே விடக்கூடாது. அதுக்காக வந்து நம்ம முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அதுக்கான பலன் நமக்கு ஒரு நாள் கிடைக்கும். அதனால் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. ஒரு பக்கம் கதவு மூடுச்சுன்னா இன்னொரு கதவு வந்து நமக்காக திறக்க போகுது அப்படின்னு அர்த்தம். கடவுள் வந்து சோதனை கொடுப்பாரு. அதுக்காக சோதனையே நமக்கு வாழ்க்கையாக வந்து மாற போகிறதில்ல. ஒரு நேரம் சிரிக்கிறோம், ஒரு நேரம் அழுகிறோம். சிரிச்சுட்டே இருக்கிறதுனால நம்ம என்ன லைஃப்பில் சிரிக்க போகிறோம்னு அர்த்தமா? அழுகிறதுனால அழுதுகிட்டே இருக்க போகிறோம்னு அர்த்தமா? அப்படி கிடையாதுல்ல. ரெண்டுமே மாறி மாறி தானே வருது. அதனால் சிரிச்சிட்டு சந்தோஷமாக இருக்க நேரத்தில் கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு, கஷ்டப்படுற நேரத்தில் இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம கடந்து வரதான் பார்க்கணும். Be a self motivator. இந்த வார்த்தையை எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்கு நாம தான் மோட்டிவேட்டர். நம்மளோட மனசு மற்றவங்க சொல்கிறத வந்து கேட்கும், ஆனால் அதை 100% வந்து எடுத்துக்காது. ஆனால் உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணி பாருங்களேன் எந்த ஒரு விஷயத்தையும். அதிலிருந்து ஈஸியாக நம்மளால் கடந்து வந்து இன்னொரு விஷயத்தில் நம்மளால் கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியும். ஸோ உங்களை நீங்களே வந்து மோட்டிவேட் பண்ணிவிட்டு எந்த ஒரு விஷயத்துக்காகவும் வந்து ஓடுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் தான். அண்ட் வைகாசி விசாகத்துக்கு நல்லபடியாக முருகப்பெருமானுக்கு பூஜை செஞ்சு நம்ம வந்து வழிபாடு பண்ணுவோம். அபிஷேகம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக காலையில் இல்லை மாலை நேரத்தில் எப்போ வேணால் அபிஷேகம் பண்ணலாம். அண்ட் நம்ம சேனல்லையுமே வீடியோஸ் எல்லாருமே தான் பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்குமே மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. விசாகத்துக்கு பூஜை பண்ணுறவங்களுக்கு உதவியாக இருக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகர் எப்போதும் நம்ம எல்லார் கூடவும் துணையாக இருப்பார். பாய்.